Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களுடன் நடிகை கவுதமி அவர்கள் இணைந்து நடித்த படங்கள் மொத்தம் எத்தனை என்று தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை கவுதமி அவர்கள் இணைந்து நடித்த முதல் படமாகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம் வெளிவந்த தர்மம் வெல்லும். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் கவுதமி, சுஜாதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை இயக்கியவர் கே ரங்கராஜன். இந்த படம் அக்டோபர் மாதம் வெளிவந்தது. இரண்டாவது கேப்டனுடன் கவுதமி இணைந்து நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் அதே வருடம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த ராஜநடை. இந்த படமும் அக்டோபர் மாதம்தான் வெளிவந்தது. மூன்றாவதாக மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த சந்தன காற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் ஜோடியாக நடிகை கவுதமி அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். நான்காவது திரைப்படம் ஆனந்த் ராஜ். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவி அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை கவுதமி அவர்கள் ஜோடியாக நடித்திருப்பார்கள். ஐந்தாவதாக திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்த செந்தூர பாண்டி. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கவுதமி, இளைய தளபதி விஜய் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். போன்ற ஐந்து படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை கவுதமி அவர்கள் இணைந்து நடித்துள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடிகை கவுதமி இணைந்து நடித்த படங்களை பார்த்தோம். இது போன்ற செய்திகளை தொடர்பு கொள்வதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ.